நிறைய பேர் ஏலக்காய ஒரு வாசனை பொருள் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஏலக்காயில பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், சோடியம், அப்புறம் விட்டமின் ஏ, பி, சி எல்லாம் இருக்கு. தினமும் ஒரே ஒரு ஏலக்காய வாயில போட்டு மென்னுட்டு வந்தாலே பல நோய்கள் குணமாகும். இப்ப அதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கிங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகவே ஆகாதுங்க. அப்படிப்பட்டவங்க ஒரே ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மென்னாங்கன்னு வச்சுங்களேன், இது பாத்தீங்கன்னா உடம்புல செரிமான நீரை சுரக்க செய்யும். அதனால நீங்க சாப்பிட்ட உணவு எல்லாம் நல்லா செரிமானம் ஆகும். சில பேருக்கு பசியே எடுக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த ஏலக்காயை மென்னு சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்குங்க. அடிக்கடி நெஞ்செரிச்சலால அவஸ்தைப்படுறவங்க இந்த ஏலக்காயை மென்னு சாப்பிடலாம். வயிற்று போக்கு, வயிற்று வலி, வயிறு உப்புசம் இத மாதிரியான பிரச்சனையையும் இந்த ஏலக்காய் குணமாக்கும். சில பேருக்கு மார்புல சளி அதிகமா தங்கி போய் மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இருமலும் அதிகமாயிடும். இத மாதிரி சமயத்துல ஒரு ஏலக்காயை மென்னு திங்கும் போது அது இருமலை கட்டுப்படுத்தி சளியையும் கரைச்சி வெளியேற்றும். இந்த ஏலக்காய்க்கு பாத்தீங்கன்னா சளியை உருவாக்குற பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய குணம் உண்டு. சில பேருக்கு வயிற்றுல புண்ணு இருந்ததுன்னா வாயெல்லாம் ஒரே துர்நாற்றம் வீசும். இப்படிப்பட்டவங்க ஒரு ஏலக்காயை சாப்பிட்டாங்கன்னா இந்த துர்நாற்றம் போய் நல்ல வாசனை வரும். இது மட்டும் இல்ல, நமக்கு அடிக்கடி நோயை ஏற்படுத்துற நச்சுக்கள் எல்லாத்தையும் உடம்புலேருந்து வெளியேற்றுற தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்கு. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை எல்லாத்தையும் கரைச்சி இதயம் ஆரோக்கியமா செயல்படுறதுக்கு உதவுது. அதிகமா ரத்த அழுத்த பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிடலாம். பச்சை ஏலக்காயை விட கருப்பு ஏலக்காய் பாத்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இதயத்துக்கு போற ரத்த ஓட்ட குறைபாடுகளை சரி பண்ணும். வாயில புண்ணு இருக்கிறவங்க, சொத்த பல்லு இருக்கிறவங்க, பல்வலி, ஈறுகள்ல வீக்கம் இதனாலாம் கஷ்டப்படுறவங்க, இப்படிப்பட்டவங்க தினமும் ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மெல்லும் போது இதுலேருந்து வர உமிழ்நீர் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் குணமாக்கும். சில பேருக்கு வெளியூருக்கு வாகனங்கள்ல போனாங்கன்னா அவங்களுக்கு தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வரும். அத மாதிரி சமயத்துல இந்த ஏலக்காயை ஒண்ணு வாயில போட்டாங்கன்னா இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ஏலக்காயை மென்னு சாப்பிட்றப்ப இந்த மூச்சு விடுறப்ப இருக்கிற சிரமம் குறையுங்க. இது சுவாச பிரச்சனை, மூச்சிறைப்பு, இளைப்பு, இருமல், நெஞ்சு இறுக்கம் இதை எல்லாத்தையும் குணமாக்கும். உடம்புல புற்றுநோய் வராம தடுக்கிற ஆற்றலும் இந்த ஏலக்காய்க்கு இருக்கு. இந்த ஏலக்காய் பாத்தீங்கன்னா சிறுநீரை அதிகரிக்க வச்சு அதன் மூலியமா உடம்புல இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றிருங்க. உங்களுக்கு ஏதாவது சோர்வா இருக்குன்னா அந்த சமயத்துல நீங்க குடிக்கிற டீயில ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு குடிச்சாலே போதும், உற்சாகம் ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆண்கள் தினமும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில போட்டு மென்னாலே போதும், இது அவங்களுடைய ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கு உதவும். உங்களுக்கு தொடர்ந்து விக்கல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு டம்ளர் வெந்நீர்ல ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடியை கலந்து ஒரு 15 நிமிஷம் கழிச்சு அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னு வச்சுங்க, இந்த தொடர் விக்கல் நின்றுடும். ஏலக்காய் உடம்புக்கு நல்லதுதான்னா கூட அதிகமாலாம் எடுத்துக்க கூடாது. அதனால பல பக்க விளைவுகள் ஏற்படும். கர்ப்பமா இருக்கிற பெண்கள், குழந்தைக்கு பால் ஊட்டுற தாய்மார்கள் இவங்கெல்லாம் ஏலக்காயை அதிகமா எடுத்துக்காம இருக்கிறது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அப்படி பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை அவசியம் கீழே பதிவிடுங்க.